நாறுது, சட்டசபை நாத்தாடிக்கும். அது வித்தியாசம் மட்டும் தெரிஞ்சுங்க. அதனால் இவங்கெல்லாம் நான் பெரியவங்க நினச்சி அவங்க வழியில் போனீங்கன்னா நாம் என்ன ஆவோம்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த பசங்களை, இத்தனை பேரும் அனுபவசாலிகள், யாரும் எல்போர்டு கிடையாது, அன்ட்ரெயின்டு கிடையாது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைன்னு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் இருந்திருக்க முடியாது. இதே சமயத்தில் பிரைவேட் ஸ்கூல் அப்படி இல்லை, அன்ட்ரெயின்டு காட்ட வேணாம். இங்கிலீஷ் தெரியாதாலும் இங்கிலீஷ் மீடியம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஆசிரியர். அதனால் இந்த மாதிரிலாம் நான் சொல்லி என்ன பண்ணுறேன்னா முடிச்சிடுறேன். ரொம்ப அதிக நேரம் ஆயிடுச்சு. சாரி சாரி சாரி, திடீர்னு பாடம் நடத்துற மாதிரி நினப்பிருக்கேன் எனக்கு. அதனால உங்களை பணிவாக கேட்டுக்கிறது, நீங்களே முடிவெடுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லபடியாக இருங்க. 120 வருஷம் இருங்க, 100 வருஷம் வேணாம், இன்னும் நிறைய இருங்க, நிறைய நல்லது செய்யுங்க, பிறருக்காக வாழ முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்பொழுது உணவு இடைவேளை என்ற அறிவிப்புக்கு முன்பு இரண்டு செய்திகள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது அவசியம் என்றே கருதுகிறேன். அடுத்து பேச இருப்பவர் திருமதி சுந்தராம்பாள், நமது பள்ளியினுடைய நூலக பொறுப்பாசிரியராக பணியாற்றியவர். பேரம்பத்தில் எடுத்த பெருமையை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்பு, ரிட்டையர் ஆகலையா பார்த்தீங்களா, இந்த தலைமுறைக்கு தொடர்பு சரி, பல ஆண்டுகள் தொடர்ந்துருங்க, சூப்பர் நேஷன் கொடுக்க சொல்லிடுறோம். இப்போ சண்முகசுந்தர ஐயா உரையாற்றியதாக யாரும் கருத வேண்டாம், என்ன வேண்டாம். நீங்களெல்லாம் இந்த பள்ளி படிப்பை முடித்து 25 ஆண்டு காலம் ஆன பிறகு வாழ்க்கை என்ற தேர்வை எழுதியிருக்கின்றீர்கள். அதற்கான சிலபஸ் தான் ஐயா இப்ப பேசுனது, சரிதா? ஆக அவருடைய ஆசிரியர் பணியை, இப்ப ஸ்கவுட்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, once a scout is always a scout அப்படின்ட்டு. அதுபோல ஒரு முறை ஆசிரியர் என்றால் வாழ்நாள் முழுவதும் ஆசிரியர். அவருடைய வாழ்க்கை என்ற தேர்வுக்காக இன்று வகுப்படுத்ததாக கருதி கொண்டு, இனிமேல் உங்களுடைய வயது எவ்வளோன்னு கேட்டா தயவுசெய்து 50 குறைவாக சொல்லுங்க. ஏன்னா இல்லை நான் அது ரொம்ப எனக்கு அதிர்ச்சியா போச்சு. 75 வயசுன்னு சொல்ல போக 6 மாசம் கடையில் விழுந்ததாக நீங்க சொன்னீங்க. இதே தவறு இப்போ 85ன்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அதனால வேண்டாம், இனிமேலே வயசுன்னு கேட்டா அப்பா எனக்கு மீசைக்கு ஒரு வயசு, தலைமுடிக்கு ஒரு வயசு, ஆனா எனக்கு மொத்த வயசு 45ன்னு சொல்லிடுங்க.
ஆசை மீச நத்து போச்சு, தலை நடக்கல.
இல்ல அது தெரியும் எங்களுக்கு, வீட்டுல இருந்து போன் வந்துட்டு இருக்கு, சரியா? ஆக இந்த செய்தியோடு இன்னொன்று, ஒரு வருத்தத்திற்கும் வேதனைக்கும் துக்கத்திற்கும் ஒரு செய்தியை கட்டாயமாக உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேண்டுமானால் ஒரு நண்பன் இழந்த இழப்பு துக்கம் துயரமாக இருக்கலாம். நூலக பெருமை பற்றி இன்று உலகமே பேசினாலும் நமது பள்ளியிலே நான் பணியாற்றிய காலத்தில் தான் அதை நேரடியாக கண்டு உணர்ந்து ஒப்பற்ற ஈடு இணையற்ற காப்பியங்களை கொண்டிருக்கின்ற நூலகம் இப்பொழுது அரசு பெருவாரியாக நூலக பணியிடங்களை உருவாக்கி கொடுப்பதில்லை. நமது பள்ளி கிடைத்தது. ஏனென்று சொன்னால் எங்கள் பள்ளி, நமது பள்ளி, உங்கள் பள்ளி சேலம் மாவட்டத்தினுடைய ஏ கிரேட் பள்ளிகளில் ஒன்று. அதனால்தான் ஜில்லா போர்டு காலத்தில் இந்த போஸ்டெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ கொடுக்கறது இல்லை, எலம்பள்ளிலே இல்லை. ஆக அந்த அளவிற்கு மூத்த ஒரு பள்ளியினுடைய நீண்ட நாளைய நூலக ஆசிரியர் அந்த நூலகத்தை போலவே தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் தற்பொழுது பணியாற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பணிபுரிந்த இருபால் ஆசிரிய ஆசிரியைகளுக்கும் சில்வர் ஜூப்ளி கொண்டாடும் 25 வருடம் முடிந்து எங்களையெல்லாம் அழைத்து பாராட்டும் மாணவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 4/8/80 அன்று திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதன் முதலில் பணியில் சேர்ந்தேன். Attayampatty பள்ளிக்கு 9/1/90 அன்று பணியில் சேர்ந்தேன். 26 வருடம் ஆகிறது. 31/3/2017 அன்று நான் பணி ஓய்வு பெறுகிறேன். அப்பொழுது எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏதாவது என்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். மற்றும் எல்லாரும் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டீச்சர்.
மதிப்பிற்குரிய போற்றலுக்குரிய ஆசிரியை, என் இதில் நான் பங்கு போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இருந்தாலும் உங்களோட என்னுடைய ஆசிரியை நான் பங்கு போட அனுமதிக்கிறேன். திருமதி ருக்மிணி அவர்கள் என்னுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒரு ஆசிரியர் பெருமகள் என்று சொன்னால் அம்மையார் அவர்கள் தான். அந்த கண்டிப்பு தான் ஆறாவது வகுப்பில் எனக்கு ஆசிரியர் இருந்த கண்டிப்பு தான் என்னை இன்னைக்கு இந்த நிலைமையில உங்க முன்னாடி நிற்க வைத்திருக்கிறது என்று நான் சொல்லுவது என்னுடைய கடமை என்றே கருதுகின்றேன். வாங்கம்மா, இன்னொரு செய்தி நான் பகிர்ந்துக்கணும். ஆசை பெருமக்களை, என்னுடைய ஆசை பெருமக்களை எங்கு கண்டாலுமே அவருடைய பாதம் தொட்டு உங்களைப் போலவே அருளை பெறுவது, ஆசிரியர் பெறுவது என்னுடைய வாடிக்கை. ஆக இன்று வந்தவுடனே என்னுடைய கடமையை நான் செய்துவிட்டேன் என்ற மனநிறைவோடு இந்த ஒளி வாங்கி அவரிடத்தில் ஒப்படைக்கின்றேன்.
அப்படிங்க பாருங்க.
நன்றி.
எங்களுடன் நாங்கள் பணிபுரியும் பொழுது எங்களுக்கு தலைமை ஆசிரியராக இருந்தவருக்கும் தற்போது தலைமை பொறுப்பேற்று இருப்பவர்களுக்கும் உடன் பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கும் எங்களிடம் படித்து இன்று மிக நல்ல நிலையில் வெவ்வேறு இடத்தில் இருந்து இந்த அளவுக்கு பெருமை மிக்க ஒரு ஏற்பாட்டை செய்த அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 60 ஆண்டுகள் வாழ்க்கையில் நான் 1961 வேலைக்கு வந்து 2000ல் 39 ஆண்டுகள் வேறு எங்கும் செல்லாமல் இங்கேயே திருமணமாகாத ஒரு பெண்ணாகவும் ஒரு மனைவியாகவும் ஒரு அம்மாவாகவும் ஒரு மாமியாராகவும் ஒரு பாட்டியாகவும் இந்த பள்ளிக்கூடத்திலே இந்த ஊரிலேயே வாழ்ந்து விட்டேன். இதுவும் இல்லாமல் இங்கேயே சொந்த வீடு கட்டி இந்த ஆட்டையாம்பட்டியை சொந்த ஊராக ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய வரலாற்றை சொல்வதை விட நீங்கள் அனைவரும் குட்டி குட்டி பசங்களாக இருந்தபோது பார்த்தது. இப்பொழுது எங்களுக்கு நிறைய நிறைய பேருடைய பெயர்கள் கூட மறந்துவிட்டன. ஆகவே நாங்கள் நிறைய நேரத்தை எடுத்து செலவிடுவதை விட, எங்கள் வரலாற்றை அதிகமாக சொல்வதை விட, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பெயரை சொல்லி அறிமுகப்படுத்தி எங்கு என்ன பணியில் இருக்கிறீர்கள், உங்கள் குடும்பத்தை பற்றி சொன்னால் அது எங்களுக்கு நிறைவாக இருக்கும். அதை நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம். அது இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பத்தில் இவ்வளவு பெரிய மாளிகையாக இல்லை. அந்த அங்கே இருக்கக்கூடிய வெறும் 6ஆம் வகுப்பு காலியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டே ரெண்டு செட்டு தான் இருந்தது 61ல். அதுலேயும் ஒன்று ஓலைக்கூரை, ஒன்று ஓட்டு வீடு. அந்த பக்கம் ஒரு ஓட்டு 3 5 கிளாஸ் இருந்தால் அதுதான் பெரிய மாளிகை. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஆட்டையாம்பட்டி பெற்றோர் சங்கத்தில் திருவாளர் மறைந்த மாபெரும் மேதை குப்புசாமி முதலியார் அவர்கள் அவருடைய வாழ்க்கையையே இந்த பள்ளிக்கூடத்துக்காக அர்ப்பணித்தார். அவரை நாம் இந்த சமயத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அது இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸ் நிறைய பணம் கொடுத்தார். பள்ளி ஆரம்பத்தில் ஆண்கள் பெண்கள் ரெண்டும் கலந்த பள்ளியாக இது இருந்தது. அதன் பிறகுதான் தர்மபிரபு MN Sengoda Mudaliar அவர்கள் பெண்களுக்காக பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தி அங்கே ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு இது ஆண்கள் பள்ளி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பில்டிங் இந்த ஒரு லைன் இந்த லைன் வெறும் கரடாகத்தான் இருந்தது. முட்களும் கற்களும் இருந்தது. அதை இன்று மைசூர் மகாராஜா அரண்மனை போன்று அங்கிருந்து பார்க்க செய்தவர்கள் இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை, பெற்றோர்களுடைய சங்கத்திற்கு முழு உண்டு. அவர்களுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த பள்ளியில் பணிபுரிந்த பொழுது, ஆரம்பத்தில் வந்த பொழுது எனக்கு நான் ஒரு டீச்சர் என்ற எண்ணமே எனக்கு வராது. மாணவர்கள் மாதிரியே தான் நின்று கொண்டு இருப்பேன். கொஞ்சம் கண்டிப்பான ஆசிரியர் என்ற பெயரும் எனக்கு உண்டு. ஆனால் இன்று நான் வீதியில் செல்லும் பொழுது, டீச்சர் நீங்கள் அன்று கண்டிப்பாக இருந்தது என்று இன்றைக்கு எங்களை இந்த நிலைக்கு உயர்த்தியுள்ளது அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பாராட்டி சொல்வார்கள். ஆகவே நல்லா பாராட்டுவது கிடைப்பது எல்லாருக்கும் நல்லது. இன்று நீங்கள் எல்லோரும் அப்பாவாகிவிட்டீர்கள். உங்களுடைய குழந்தைகளையெல்லாம் நல்ல முறையில் படிக்க வைத்து, எத்தனை சொத்து இருக்கலாம், வசதி இருக்கலாம், இருந்தாலும் கல்வி என்பதுதான் அடிப்படை தேவை. ஆகவே நல்ல நிலையில் படிக்க வச்சு எல்லோரும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து இன்னும் இந்த பள்ளிக்கும் ஊருக்கும் மற்றதுக்கும் நல்ல செய்ய வேண்டுமாக ஆண்டவனை பிரார்த்தித்து உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியம் கொடுக்க வணங்குகிறேன். வணக்கம்.
இந்த உடற்கல்வி துறையிலே, அது குறிப்பாக உடற்கல்வி இயக்குநராக சேலம் மாவட்டத்திலேயே ஆண்கள் தான் இருந்த காலம் அது. அப்பொழுது ஒரு பெண்மணி உடற்கல்வித்துறையிலே உடற்கல்வி இயக்குநராக பொறுப்பேற்றது ஒரு பெரிய சவால் நிறைந்த ஒரு காலம். அதுவும் குறிப்பாக ஒரு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றுகின்ற பொழுது, பணி ஏற்கின்ற பொழுது சாதாரணமாக ஏற்பட வேண்டிய தயக்கம் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய பணிக்காலத்திலே ஒரு முத்திரை பதிக்க வேண்டும் என்று கோகோ விளையாட்டை தேர்ந்தெடுத்தார். அந்த விளையாட்டை நமது பள்ளியிலே ஏற்கனவே இருந்திருந்தாலும் கூட அதை முறைப்படி அறிமுகப்படுத்தி மாவட்ட அளவில் தொடர்ந்து ஆண்டுதோறும் வெல்லுகின்ற ஒரு அரிய சாதனை நிகழ்த்திய ஒரு பெண்மணி இப்பொழுது அவர்கள் உங்கள் முன்னே தன்னுடைய இந்த பள்ளி வாழ்க்கை அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களே மற்றும் என்னுடன் இணைந்து பணிபுரிந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விதைகள் விதைக்கலாம் என்ற நமது அப்துல் கலாம் அவர்களின் விதைகளை நீங்கள் விதைத்து கொண்டுள்ளீர்கள். நீங்கள் உங்களோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. உங்களுடைய குழந்தைகளையும் உங்கள் உடன்பிறப்பு, உங்களுடைய நண்பர்கள், அவர்களை அனைவரையும் சேர்த்து நீங்கள் விதைக்க செய்ய வேண்டும். ஏன் கலாம் அவர்களுடைய கனவு நனவாகி கொண்டிருக்கிறது. அவர் இன்று அவர் இறக்கும் போது கூட பேசிக்கொண்டே இருந்து விட்டார். ஆனால் ஒவ்வொரு நம் இந்திய மாணவனும் நாம் அவரை நினைக்காமல் இருக்கவே முடியாது. அடுத்து, முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. அன்று மாணவர்கள் வந்தார்கள், எனக்கு அடையாளமே தெரியல, சீனி மட்டும் தெரிஞ்சது. ஏன்னா அப்ப குட்டி குட்டி பசங்களா இருப்பாங்க. நான் அடிச்சிருப்பேன். நாங்கள் ப்ரேயருக்கு வரலன்னா அடிச்சதோ சிரித்தே இருக்கிறோம். அவங்க அம்மா சண்டைக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம ஹெட்மாஸ்டர் என்னாரு, நீங்கள் போங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கம்மா அப்படின்ட்டாரு. அந்த மாதிரி இந்த ஸ்கூலை வந்து யாருமே மறக்க முடியாது. இந்த பள்ளியில் பணிபுரிஞ்சதுனால நல்ல மரியாதையும் உண்டு. அதே போல் மாணவர்களும் நல்ல மாணவர்கள். ஐயோ ஆட்டையாம்பட்டியா எப்படி அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், ஆட்டையாம்பட்டி தாய் வீடு மாதிரி, வந்தாரை வாழ வைக்குங்கிற மாதிரி தான். என்னைக்குமே நம்ம கொண்டு போகிற முறையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து இதுதான் முதல் பள்ளி மாணவர்களை கையாளுவதற்கு. நான் ஏத்தாப்பூர்ல இருந்தபோது ஐயா பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஒர்க் பண்ணார், நம் தலைமை ஆசிரியர் ஐயா மோகன்குமார் ஐயா நான் இருந்த இடத்துல இருந்தார். ஏத்தாப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு அவர் முதல்ல வந்துட்டாரு, நான் பின்னாடி, நீங்க பின்னாடியே வந்துட்டீங்களா அப்படிங்கிறாரு வந்தா. அதே போல உடற்கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் சகோதர சகோதரிகள் அனைவரும் அங்கு விளையாட்டு போட்டி என்ற எல்லோரும் வந்து விடுவார்கள். விளையாட்டு அன்னைக்கு விளையாட்டு விழா நடக்குதா, ஆசிரியர்களுக்கு போட்டி வையே, எல்லோரும் ஒத்துழைத்ததனால்தான் நமது மாணவர்கள் ஸ்டேட் லெவலில் கோகோ போக முடிஞ்சது. ஆட்டையாம்பட்டியா கோகோ தான் கபடி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் நமது ஆசிரியர் சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பும் தான். ஆகவே நீங்கள் வந்து அனைவரும் உங்கள் குழந்தைகள், உங்களுடைய நண்பர்களின் குழந்தைகள், உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் குரு என்பவர் நல்ல நெறிமுறைகளை காட்டுபவர் தான் குரு. ஆசிரியர்கள் நீ நல்ல மதிப்பெண் எடு, 100 எடு, 200 எடு அப்படிதான் சொல்லுவாங்களோ வழிய, ஆனா சிறந்த குரு வாழ்க்கைக்கு நல்ல வழிமுறைகளை காட்டுபவர் தான் குரு. ஆகவே நீங்கள் நல்நெறிகளை நாங்கள் காட்டியது போல நீங்கள் உங்கள் வழி சந்ததியருக்கு நல்ல நெறிமுறைகளை காட்ட வேண்டும் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
6th 10th வரைக்கும் சோறு போட்டவரே அவர் தான். வாழ்க்கையில் எது மறந்தாலும் சோறு போட்டவரை மறக்கக்கூடாதுல்ல.
சூரியபிரகாஷ் அவர்களுக்கும் மோகன்குமார் ஆசிரியர் அவர்கள் இப்பள்ளியின் முன்னாள் தலைமையாசிரியர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் படிக்கும்போதெல்லாம் வந்து நான் சத்துணவு அமைப்பாளராக தான் இருந்தேன்.
இப்பொழுது சென்ற 2005ஆம் ஆண்டிலிருந்து ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்று இளம்பிள்ளையில் ஒரு 5 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். தற்பொழுது வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். எனக்கு 2021ஆம் ஆண்டு ஓய்வு பெறுகிறேன். இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் கல்வி அறிவு புகழானாலும் உங்கள் குழந்தைகள் இன்னைக்கு எங்கள் பள்ளியில் வந்து, சார் நீங்கள் அந்த ஃபீல்டு சத்துணவு ஆசிரியராக இருந்தீங்களா சார், எங்கள் அப்பாலாம் சொல்லுவார் சார் அப்படின்னு பொண்ணு சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன உதாரணம். இப்பள்ளியில் சீனிவாசன் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார். சீனிவாசன் வந்திருக்காரு, விதைகள் அறக்கட்டளையில் ஒரு உறுப்பினராக இருக்காரு. அவரோட பொண்ணு மதுமிதான்னு இப்போ என் கிளாஸில் 6th B. நான் ஒரு நாள் கிளாஸ் போகிறனால ஏன் சார் வரல அப்படின்னு என் மேலே அவ்வளோ ஒரு பாசத்தோடு இருப்பான். அதனால் என்னையும் இந்த வரல ஒரு அமைப்பாளராக இருந்து பொறுப்படுத்தி என்னை மரியாதை செலுத்தி அழைத்த விதைகள் அறக்கட்டளை அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா.
வெளியில வந்து எங்ககிட்ட ஒரு குறைய சொல்றப்ப அதுக்குன்னு தனி ஒரு பணிவான மென்மையான குரல், அதை நம்ம காது கொடுத்தா கேட்கணும் கிட்ட போய். ஆனாலும் அன்று பணியாற்றிய முத்துமணி, கீதா, கண்ணாம்பாள், அருமை சகோதரி அவர்களெல்லாம்.